மட்டக்களப்பு மாவட்டம் மிகவும் பிரசித்தி பெற்ற செட்டிபாளையம் கண்ணகை அம்மன் தைக்குளிர்த்து சடங்கு கடந்த வியாழக்கிழமை 14ஆம் தேதி தைப்பொங்கல் தினத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. செட்டிப்பாளையம் ஸ்ரீலஸ்ரீ கண்ணகை அம்மன் ஆலயத்தில் வருடந்தோறும் இடம்பெறும் பிரதான சடங்குகளில் தைக்குளிர்த்தல் சடங்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைகின்றது. அந்த வகையில் தைப்பொங்கல் தினத்தில் மாலை வேளையில் நெல்லு குற்றுதல் பூஜையுடன் ஆரம்பமாகி விநாயகர் பானை வைத்தல், அம்மன் குளிர்த்தி பாடல் பாடுதல் போன்ற பாரம்பரிய பக்தி முறைப்படி அம்மனின் திருக்குளிர்த்தில் இடம்பெற்றது. ஆலய கட்டாரியார் தேவராசாவின் தலைமையில் நடைபெற்ற இச்சடங்கின் போது அப்பகுதியைச் சேர்ந்த பல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
குழுந்தகதை ஊர் செழிக்க பாடுகின்றேன், ஒரு பிழையும் வாராமல் கா.